ஒரு சென்ட் வெறும் 60,000 ரூபாய்க்கு 1.75 ஏக்கரா விவசாய நிலம் விலைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து பூலாம்பட்டியில் இருக்குது. வெறும் லேண்ட் மட்டும் இல்லைங்க, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, ஆஃபீஸ், ஒரு பெரிய குடோனோடு இருக்குதுங்க. எக்ஸாக்டாக இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூலாம்பட்டி டு ரூக்கார்வட்டி ரோட்லேயே இருக்குது. பூலாம்பட்டியிலேருந்து உங்களுக்கு ஒரு 200 மீட்டர் தூரத்துலேயே இந்த லேண்ட் இருக்குது. ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16 சைஸில் வந்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடு இருக்குதுங்க. அது வந்து உங்களுக்கு 16க்கு 10 சைஸில் பாத்ரூம் லெட்டின் பக்கத்துலேயே இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குடோன் ஒன்று இருக்குதுங்க. இந்த குடோனில் தான் இவங்க வந்து சில்க் ஃபேக்ட்ரி ஒன்று ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு உள்ளே இருக்கிற மிஷினரிஸ் பூராமே எடுத்துகிட்டு வெறும் குடோனாக கொடுத்துருவாங்க. நீங்கள் ஏதாவது வந்து பண்ண மாதிரி போடுறதுனால வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் வேறு ஏதாவது தொழில் பண்ணுறதுக்குமே இதை உபயோகப்படுத்திக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சுத்தமாக 2000 ஸ்கொயர் ஃபீட் வந்துடுதுங்க. இந்த விவசாய நிலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரிச்சலம் பஞ்சாயத்துக்கு சேர்ந்தது. பூலாம்பட்டி ரூக்கார்வட்டி ரோட்லேருந்து ஒரு 100 அடி தூரத்துலேயே இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட் 60,000 ரூபா தான் சொல்கிறாங்க. நல்லா அருமையான ரேட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் போங்க.